இதுநாள் வரை சென்னையிலிருந்தோ தமிழ்நாட்டின் பிற பகுதிகளிலிருந்தோ ஆந்திர மாநிலத்தின் இந்த ஒரு பகுதிக்கு நேரடி ரயில்கள் என்பதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஊருக்கு நேரடி ரயில் சேவையானது சென்னையிலிருந்து கிடைக்கப்பெற உள்ளது. ஆமாம், ஆந்திர மாநிலத்தின் நர்சாபூர் வரை சென்னையிலிருந்து விஜயவாடா வரை செல்லக்கூடிய ஆமாம், ஆந்திர மாநிலத்தின் நர்சாபூருக்கு நேரடி ரயிலானது சென்னையிலிருந்து இயக்கப்பட உள்ளது. அதுவும் சென்னையிலிருந்து விஜயவாடா வரை இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் நர்சாபூர் வரை நீட்டிக்கப்பட உள்ளது. இதற்கான பரிந்துரை ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் நாளை முதல் பாம்பன் பாலத்தின் வழியாக காலி பெட்டிகள் ராமேஸ்வரத்துக்கு பராமரிப்புக்காக கொண்டு செல்லப்பட உள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை சென்ட்ரல்ல இருந்து ரேணிகுண்டா, நெல்லூர், ஒங்கோல், தெனாலி அப்படிங்கிற 4 ஸ்டாப்பிங்கோட விஜயவாடா வரை வாரத்தில் 6 நாட்களுக்கு இயக்கப்பட்டு வரும் வந்தே பாரத் ரயில் தான் 20677 20678 Chennai Central Vijayawada Chennai Central Vande Bharat Express. செவ்வாய்க்கிழமை நீங்களாக வாரத்தின் 6 நாட்களுக்கு இயக்கப்பட்டு வரும் இந்த வந்தே பாரத் ரயிலானது செப்டம்பர் 24, 2023 அன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் காணொலி காட்சி மூலமாக துவங்கி வைக்கப்பட்டது. காலை நேரத்தில் சென்னையிலிருந்து திருப்பதிக்கும் திருப்பதியிலிருந்து விஜயவாடா போன்ற பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய பயணிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு வந்தே பாரத் ரயில் தான் இந்த சென்னை விஜயவாடா வந்தே பாரத் ரயில் ஆகும். இந்த ஒரு ரயிலை தான் விஜயவாடாவிலிருந்து நர்சாபூர் வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. இந்த வந்தே பாரத் ரயிலானது தெற்கு ரயில்வேயின் கீழ் பேசின் பிரிட்ஜில் பராமரிப்பு செய்யப்பட்டு இயக்கப்பட்டு வரும் ஒரு வந்தே பாரத் ரயிலாகும். தற்போது இந்த ரயில் சென்னை சென்ட்ரலில் இருந்து காலை 5:30 மணிக்கு புறப்பட்டு விஜயவாடாவுக்கு மதியம் 12:10 மணிக்கு சென்று சேர்கின்றது. மீண்டும் மறுமார்க்கத்தில் விஜயவாடாவிலிருந்து மாலை 3:20 மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு இரவு 10 மணிக்கு வந்து சேர்கின்றது. இதே கால அட்டவணையில் அப்படியே நர்சாபூர் வரை நீட்டிப்பதற்கு தான் பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. இந்த ரயிலை விஜயவாடாவிலிருந்து குடிவாடா ஜங்ஷன், பீமாவரம் டவுன் ஆகிய 2 நிறுத்தங்களுடன் நர்சாபூர் வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. இந்த ரயில் நர்சாபூர் வரை நீட்டிக்கப்படும் பொழுது அதற்கான கால அட்டவணை எப்படி இருக்கும்னா, சென்னை சென்ட்ரலிருந்து காலை 5:30 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் விஜயவாடாவிற்கு காலை 11:40க்கும் தொடர்ச்சியாக நர்சாபூருக்கு மதியம் 2:10 மணிக்கும் சென்று சேரும். மீண்டும் நர்சாபூரிலிருந்து அடுத்த 40 நிமிடங்களில் மதியம் 2:50 மணிக்கு புறப்படக்கூடிய வந்தே பாரத் ரயிலானது விஜயவாடாவிலிருந்து மாலை 4:55 மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு இரவு 11:45 மணிக்கு வந்து சேரும் வகையில் இதற்கான கால அட்டவணையானது திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான பரிந்துரை ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. ரயில்வே வாரியம் இதற்கான ஒப்புதல் வழங்கியவுடன் இந்த ரயிலை நீட்டிப்பது தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவாங்க. இதன் மூலமாக முதல் முறையாக நேரடி ரயில் இணைப்பானது சென்னையிலிருந்து நர்சாபூர் வரை கிடைக்கப்பெறும். மேலும் பீமாவரம், குடிவாடா போன்ற பகுதிகளுக்கும் இந்த ஒரு ரயில் மூலமாக சென்னையிலிருந்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக அந்த ரயில் ஏற்படுத்தும். ஏற்கனவே இந்த குடிவாடா, பீமாவரம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் ரயில்கள் இருக்கின்றது. இந்த நர்சாபூர் என்கிற பகுதியானது பீமாவரம்ல இருந்து பிரிந்து செல்லக்கூடிய ஒரு குறுகிய பகுதி தான். எப்படி நம்ம தமிழ்நாட்டில் நீடாமங்கலம்ல இருந்து மன்னார்குடிக்கு ஒரு ஸ்ட்ரெச் போய் எண்ட் ஆகுதோ அதே மாதிரி அங்க பீமாவரம்ல இருந்து நர்சாபூர் வரைக்கும் போய் ஒரு ஸ்ட்ரெச் வந்து எண்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் ட்ராக் கிடையாது. எனவே இதற்கான ஒப்புதல் ரயில்வே வாரியத்தின் சார்பாக வழங்கப்பட்டவுடன் சென்னை சென்ட்ரல் நர்சாபூர் சென்னை சென்ட்ரல் வந்தே பாரத் ரயிலாக தற்போது இயங்கக்கூடிய விஜயவாடா வந்தே பாரத் ரயிலானது மாற்றப்படும். இதே போலவே நாளை முதல் ராமேஸ்வரத்தில் உள்ள கோச்சிங் டிப்போட், அதாவது பிட்லைன் என்று அழைக்கப்படும் ரயில்களை பராமரிப்பு செய்யக்கூடிய டிப்போவானது நாளை முதல் திறக்கப்பட இருக்கின்றது. முன்னதாக ஒரு சில வாரங்களுக்கு முன்பே காலியாக மண்டபத்திலிருந்து ராமேஸ்வரத்துக்கு திருப்பதி மற்றும் கன்னியாகுமரி ரயில்களின் பெட்டிகளை கொண்டு செல்வதற்கு திட்டமிடப்பட்டது. ஆனால் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் அது ஒத்திவைக்கப்படுவதாக ரயில்வே சார்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது இதற்கான புதிய அறிவிப்பு இன்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி train number 16779 16780 Tirupati Mandapam Tirupati express, 22662 22621 Kanyakumari Mandapam Kanyakumari super fast express இந்த இரண்டு விரைவு ரயில்களின் பெட்டிகளை ராமேஸ்வரத்துக்கு கொண்டு சென்று பராமரிப்பதற்கு முடிவு செய்திருக்கிறாங்க. இதற்காக தான் ஜனவரி துவக்கத்திலேயே மண்டபம் மதுரை இடையே இயக்கப்பட்டு வந்த வாரம் மும்முறை சிறப்பு ரயிலை ரத்து செய்வதாக அறிவித்திருந்தாங்க. முதற்கட்டமாக இந்த இரண்டு விரைவு ரயில்களின் பெட்டிகளும் பயணிகளை மண்டபத்தில் இறக்கிவிட்டு காலியாக ராமேஸ்வரத்துக்கு சென்று பராமரிப்புகளை முடித்த பிறகு மீண்டும் மாலை நேரத்தில் மண்டபத்திற்கு கொண்டு வரப்பட்டு மீண்டும் பயணிகளை ஏற்றிக்கொண்டு கன்னியாகுமரிக்கும் திருப்பதிக்கும் செல்ல உள்ளது. பயணிகளுடன் ரயில்களானது மண்டபம் வரை மட்டுமே இயக்கப்படும். பயணிகள் இல்லாமல் காலி பெட்டிகளாக பாம்பன் புதிய பாலத்தின் வழியாக இந்த ரயில்கள் அனைத்தும் ராமேஸ்வரத்துக்கு கொண்டு செல்லப்படும். அங்குள்ள பிட்லைனில் பராமரிப்பு பணிகள் எல்லாமே மேற்கொள்ளப்படும். தற்போது இந்த இரு ரயில்களுக்கும் பராமரிப்பு என்பது மதுரையில் நடைபெற்று வருகின்றது. அதனை ராமேஸ்வரத்துக்கு மாற்றுவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க மதுரை கோட்டத்தின் சார்பாக. பயணிகளுடன் எப்போது பாம்பன் பாலத்தில் ரயில்கள் இயக்கப்படும் என்பது குறித்தான எந்த ஒரு தகவலும் தற்போது வரை வெளியிடப்படவில்லை. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.